வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 12/4/2024 இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாள் சிறப்பு. 12 ராசிகளுக்கான ராசி பலன், 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன். இன்றைய சூரிய உதயம் காலை 6:05. இன்றைய சூலம் மேற்கு, சூல பரிகாரம் வெள்ளத்தை பயன்படுத்துவது. இன்றைய திதி மாலை 5:40 வரை சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி. இன்று அதிகாலை 5:16 வரை கிருத்திகை நட்சத்திரம், பின்பு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய அமிர்தாதி யோகம் காலை 6:10 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்தம். இன்றைய கோச்சாரம்: மேசராசியிலே குரு பகவான், ரிஷபராசியிலே சந்திர பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்ப ராசியிலே சனி பகவான், செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான். இன்றைய நாள் சிறப்பு. இன்று சதுர்த்தி தீதி அமைவதால் விநாயகரை வழிபட வினைகள் தீரும். இன்றைய நாளில் செய்யக்கூடிய காரியங்கள்: மனை மனை சார்ந்த பணிகளை மேற்கொள்ள சிறந்த நாள். பரிகார பூஜைகள் செய்ய நல்ல நாள். புத்தகம், கல்வி சார்ந்த விஷயங்களில் ஆரம்பிக்க உகந்த நாள். கட்டிடம், மதில் சுவர் பணிகளை புதுப்பிக்க உகந்த நாள். 12 ராசிக்கான ராசி பலனையும் 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களையும் காண்போம். மேசராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது நன்மையை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து சிறுதூர பயணங்கள் செய்து மகிழ்ச்சிகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், நீண்ட நேரம் விழித்திருக்கக்கூடிய நாளாகவும், விலை உயர்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், வியாபாரத்தில் ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிமுகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திரன் வந்து அமர்வது எதிலும் அலட்சியமான போக்கை உருவாக்கும். கையில் எடுத்து செல்லும் பொருட்களை கவனத்துடன் கையாள வேண்டிய நாளாகவும், சந்தேக உணர்வை தூண்டி மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், தங்களுடைய வியாபாரம் சார்ந்த ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டிய நாளாகவும், எதிர்பார்த்த சில உதவிகள் அலைச்சலுடன் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அமைதி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறாமைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது தாங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களில் பழுது நீக்கக்கூடிய நாளாகவும், நீண்ட நாள் நண்பர்களினால் செலவு ஏற்படக்கூடிய நாளாகவும், குழந்தைகள் ஒத்துழைப்பாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், கணவர் வழியில் வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையக்கூடிய நாளாகவும், பணி சார்ந்த சில முடிவுகளை மனதளவில் உத்தியோகத்துடன் செயல்படக்கூடிய நாளாகவும், மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையக்கூடிய நாளாகவும், மற்றவர்களின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணி சார்ந்த கவலைகள் குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய ஆசைகளை சாமர்த்தியமாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், தங்களுக்கு நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வித்தியாசமான அணுகுமுறையினால் லாபங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அலுவலகங்களில் பணிபுரியும் இடத்தில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கக்கூடிய நாளாகவும், கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தொழில், வியாபாரம், வருமான உயர்வு குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய நாளாகவும், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், தங்களுடைய நண்பர் வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பொறுமையை கையாளுவது நன்மையை தரக்கூடிய நாளாகவும், வர்த்தக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் மேன்மையை தரக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்கத்தார்கள் ஒத்துழைப்பை தரக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தர்ம காரியங்களிலும் புண்ணிய காரியங்களிலும் அதிகமான ஈடுபாட்டை உருவாக்கும். தந்தை வழியில் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், தங்களுடைய கருத்துக்களுக்கு உண்மையான மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், தலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்று குறைந்து அதற்கு தீர்வு காணக்கூடிய நாளாகவும், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனைகள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதியை பெறக்கூடிய நாளாகவும், கவலைகள் விலகக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது.
துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது மற்றவரின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டிய நாளாகவும், கமிஷன் சார்ந்த துறைகளில் லாபத்தை ஏற்படுத்தும் பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபாரத்திலும் தொழிலிலும் முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற லாபத்தை தரக்கூடிய நாளாகவும், சகோதரர்களிடத்திலும் நண்பர்களிடத்திலும் குடும்பத்திலும் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், மறைமுக திறமையால் மதிப்பு மேம்படக்கூடிய நாளாகவும், மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்து நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும், சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கேற்ற லாபத்தை தரக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு பிரயாணஸ்தானத்திலும் நண்பர்கள் ஸ்தானத்திலும் சந்திரன் வந்து அமர்வது புதிய நண்பர்களை அறிமுகம் செய்யக்கூடிய நாளாகவும், நீண்ட தூரம் பிரயாணத்திற்கான எண்ணங்களை உருவாக்கி செயல்படுத்தக்கூடிய நாளாகவும், பொன் பொருள் சேர்க்கையில் நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், குடும்ப உறுப்பினர்களிடையே பொறுமையாக செயல்பட வேண்டிய நாளாகவும், நீண்ட நேரம் கண் விழித்து இருக்கக்கூடிய நாளாகவும், வாழ்க்கை துணைவரை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், மற்றவர்களிடம் தங்களுடைய விஷயங்களை பகிர்வதை தவிர்த்து கொள்ள வேண்டிய நாளாகவும், அன்பு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வீரியஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய பழக்க வழக்கங்களில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், நினைத்த பணிகளை அலைச்சலுடன் செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், பழைய நினைவுகள் மனதில் உண்டாகி சோர்வை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உற்பத்தி துறையில் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், கால்நடைகளை பற்றி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும், மற்றவர்களை பற்றிய கருத்து சொல்வதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், இன்று அமைதி நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோர்வை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது மன நெகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மன சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், தங்கள் அருகில் இருக்கக்கூடியவர்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டிய நாளாகவும், தங்களுடைய அனுபவ அறிவே நன்மையை தரக்கூடிய நாளாகவும், புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், விளையாட்டான பேச்சுக்களால் பகைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், மனதளவில் ஒரு வித்தியாசமான கற்பனையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், புகழ் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்படக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய கற்பனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது நீண்ட நாள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாகவும், சிக்கல்களை குறைக்கக்கூடிய அளவில் மனதளவில் நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும், புதிய வாகனம், புதிய வீடு வாங்குவதில் மனதை ஆர்வத்தை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணங்களில் ஆர்வமின்மை ஏற்படக்கூடிய நாளாகவும், போட்டி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிக்கல்கள் குறையக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீனராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தைரியமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாகவும், உடன்பிறப்புகளால் அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், பெரியவர்கள் இடத்தில் வித்தியாசமான முறையில் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், தாயின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டிய நாளாகவும், விளையாட்டுத்துறை தொடர்பான அரசு வழியில் முன்னேற்றங்கள் காணக்கூடிய நாளாகவும், பெண்கள் விஷயத்தில் சற்று பொறுமையாக செயல்பட வேண்டிய நாளாகவும், தங்களுடைய ரசனையில் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், நிறைவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.